உறையூர் எவ்வளவு நேரம் அறிவிக்கிறான்? என்ன போங்க. லைன் நம்பர் மணி, அடுத்த ரவுண்ட மட்டும் அறிவி.
Kattur airport.
Two team captain
Driver.
Mani Kattur ஏர்போர்ட்டா? மணி காட்டூர் ஏர்போர்ட். அடுத்த வட்டத்திற்கு ஆட வேண்டிய அணி காட்டூர் ஏர்போர்ட். நீங்களே மாதிரி லேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கிராச் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா எங்களுக்கு டைம் இல்ல. பிடி மொபைல் பார்த்தது போதும்.
எங்கடா லைவ்ல உட்காந்துக்கலாம்டா சஞ்சய். லைவ்ல உட்காந்து.
காசு யாருப்பா?
பின்னாடி என்னண்ணே சேர என்ன விட்டா?
அது ஊற்றி அப்படியே ஊற்றியா அவங்களுக்கு இவங்களுக்கு ஊற்றி அப்படியே ஊற்றியா. அவங்க தம்பி அவங்களுக்கு அவங்களுக்கு மீதி தான் பசங்க.
மைக் ஆன் பண்ணி பேசுங்க கேட்கும். மைக் ஆன் பண்ணி
அப்பா, முதல் சுற்று முடிய என்ன 2 அணிகள் மட்டுமே இருக்கு. அது தொடர்ந்து இரண்டாவது சுற்று இருக்கு. முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அணியினர் அனைவரும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்த வட்டத்திற்கு ஆட வேண்டிய அணி காட்டூர் ஏர்போர்ட் அணியினர்.
இந்த கபடி திருவிழாவிற்கு 5000 சிறப்பு பரிசை வாரி வழங்கியுள்ள பி பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு 2 or direct. இந்த கபடி போட்டிக்கு சிறப்பு பரிசு வழங்கியுள்ள பி ஆசிரான் குழந்தைசாமி தோகூர் அவர்களை கபாடி குழுவினர் வருக வருக என வரவேற்று விளையாட்டு மேடைக்கு அழைக்கின்றார்கள். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தீரன் அவர்களை கபாடி குழுவினர் வருக வருக என வரவேற்று விளையாட்டு மேடைக்கு அழைக்கின்றார்கள்.
லைவ் டிவி தெரியலண்ணே.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தீரன்.
இங்க அங்க வேலை அங்க அங்க பின்னாடி கொடுக்கணும். இங்க கஜாபாய் ஏய் இங்கிட்ட ஒரு புத்து தம்பி, டேய் டேய் தம்பி ஒரு புத்து எடுத்து விட்டுருவோமா? எடுத்து விட்டுருவோமா லைவ்ல?
சும்மா இருக்க முடியாது. ஏற்கனவே நீங்க ஒரு குலோசம் பண்ணி விட்டு தான் அங்க ஸ்டேடியத்தில் உழுகுற என்ன யூடியூப்ல எங்கே பார்த்தாலும் நீயா தான் இருக்கா? இல்லை லைவ் கனெக்ட் பண்ணிருக்காங்க.
எல்லாரும் பக்கத்துல வந்து நில்லுங்க. எல்லாரும் வந்து பக்கத்துல நில்லுங்க.
என்ன டிஜேனா டிஜே டிஜே கொஞ்சம் பாட்டை போட்டுன.
விளையாட்டு வீரர்கள் அனைவரும் பக்கத்துல வந்து நில்லுங்க. அண்ணா டிஜே போட்டு விடுங்க. அண்ணா டிஜே போட்டு விடுங்க.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு காட்டூர் அதனை எதிர்த்து விளையாடும் பிடிஎஸ் ஏர்போர்ட் அணியினர் ஆயத்தமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது இந்த போட்டியினை சிற ஆறுதல் பரிசை வழங்கியுள்ள ஆரோன் குழந்தைராஜ் அவர்கள் துவக்கி வைப்பார்கள். பிஹெச் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. இப்பொழுது அருமை காணப்படுகிற அணி தோகூர். இப்பொழுது அருமை காணப்படுகிற அணி உறையூர்.
அடுத்த வட்டத்திற்கு ஆட வேண்டிய அணி காட்டூர் ஏர்போர்ட் அணியினர். ஆறுதல் பரிசு ஐயாயிரம் வழங்கிய ஆரோன் குழந்தைகள்.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இளம் தீரன் உடனடியாக ஆடுகளம் வரவும். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தீரன் உடனடியாக ஆடுகளம் வரவும்.
ஆமா இளங்கீரன்.
தோகூர் தேர்ட் ரைட்.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டைரக்ட். அவர் புள்ளியை கொடுத்து விட்டார்.
இந்த கபடி போட்டிக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 1000 வாரி வழங்கியுள்ள மீனாட்சி சுந்தரம் தோகூர் அவர்களை விளையாட்டு குழுவினர் வருக வருக என வரவேற்று விளையாட்டு மேடைக்கு அழைக்கின்றார்கள். மீனாட்சி சுந்தரம் தோகூர்.
சிறப்பு பரிசு 1000 ரூபாய் அன்பளிப்பு அளித்த
Player is a no argument, judge is official. நடுவரின் தீர்ப்பே இறுதியும் உறுதியுமாகும்.
MM Meenakshi Sundaram mechanic Thogur அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
இது படிக்கிற மாதிரி
நடந்த முதல் பாதி ஆட்டத்தில் தோகூர் 7, உறையூர் எத்தனைப்பா? உறையூர் 3. நடந்து முடிந்த முதல் பாதி ஆட்டத்தில் தோகூர் 7, உறையூர் 3.
காட்டூர் அணியினர் அண்ட் ஏர்போர்ட் அணியினர் அடுத்த வட்டத்திற்கு களம் காண ஆயத்தமாக இருக்க வேண்டும். காட்டூர் ஏர்போர்ட் அணியினர், இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. வெளியில போனோம்னு சொல்லுவோம், டக்குன்னு வந்துடணும், சுறுசுறுப்பா இருங்க.
எடுத்து சார்ஜ் பண்ணணும்னா நீ யூடியூப்ல போய் கட் பண்ணிக்க.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு காட்டூர் அணியிலும்
ஏர்போர்ட் அணியினரும் ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டத்திற்கு.
ஐயா லைவ் ஓடிக்கிறீங்க.
தம்பி அவுட்னா சொல்லுவேன்.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு 2 வாட்டர். ஆட்டம் முடிவடைய கடைசி 5 நிமிடம்.
காட்டூர் அணியினர் ஏர்போர்ட் அணியினர் ஆயத்தமாக இருக்க வேண்டும்.
தோகூர் 12, உறையூர் 7.
தோகூர் 12.
தற்சமயம் தோகூர் 15, உறையூர் 7. தோகூர் 15, உறையூர் 7.
அடுத்த வட்டத்திற்கு ஆட வேண்டிய அணி காட்டூர் ஏர்போர்ட் ஆயத்தமாக இருக்க வேண்டும்.
தோகூர் 15, உறையூர் 7. கடைசி 3 நிமிடம். இரண்டாவது சுற்று போட்டி தொடங்கப்பட இருக்கிறது. இதில் போன் பண்ணி கூப்பிடுவாங்கன்னு யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். லைவை பார்த்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஜெயிச்ச டீம் பூரா வந்துருங்க.
பிளேயர்ஸ் பேசிக்க வேணாம். லாஸ்ட் 2 நிமிடம்.
ஆட்டம் முடிவடைய கடைசி 2 நிமிடம். ஆட்டம் முடிவடைய கடைசி 1 நிமிடம்.
கடைசி முடியா ஒரு தோகூர் 17, உறையூர் 10.
நடந்து முடிந்த போட்டியிலே தோகூர் அணியினர் வெற்றி பெற்று விட்டார்கள்.
காட்டூர் ஏர்போர்ட் அணியினர்.
வெற்றி.